David என்பவர் A, B மற்றும் C என்னும் மூன்று விதமான திட்டங்களில் ஆண்டொன்றுக்கு முறையே பன்னிரெண்டு சதவீதம் பத்து சதவீதம் பன்னிரெண்டு சதவீதம் மற்றும் பதினஞ்சு சதவீதம் ஆகிய வட்டி விகிதங்களில் ஒரு குறிப்பிட்ட தொகையை முதலீடு செய்துள்ளார். இவற்றில் இருந்து ஒரு ஆண்டில் கிடைக்கும் மொத்த வட்டி எவ்வளவு ரூபாய் அப்படின்னா மூவாயிரத்தி இரநூறு ரூபாய். C என்னும் திட்டத்தில் முதலீடு செய்யப்பட்டுள்ள தொகை A என்னும் திட்டத்தில் முதலீடு செய்யப்பட்டுள்ள தொகையை போல நூற்றம்பது சதவீதமும் B என்னும் திட்டத்தில் முதலீடு செய்யப்பட்டுள்ள தொகையை போல இருநூத்தி நாற்பது சதவீதமும் இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது சியோட தொகை எவ்வளவு இருக்கு அப்படின்னா பியிலிருந்து ஒப்பிடும்போது இருநூத்தி நாற்பது சதவீதமும் ஏல இருந்து ஒப்பிடும்போது நூத்தி ஐம்பது சதவீதமும் இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ நம்ம எப்படி எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏக்கு வந்து நம்ம நூறுன்னு வச்சுக்கிட்டோம்னா சிக்கு வந்து நூற்றி ஐம்பதுன்னு வச்சுக்கிடலாம். நூற்றி ஐம்பதுன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ ஏக்கு இது சி அப்படின்னு வச்சுக்கிடலாம். இதை கேன்சல் பண்ணும்போது நம்மளுக்கு மூணு பை ரெண்டு அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. சரியா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பிஏ போல எத்தனை சதவீதம் எத்தனை சதவீதம் அப்படின்னா இரநூத்தி நாற்பது சதவீதம். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா பி இல்லை சி அப்படின்னு வச்சுக்கிடலாம். அப்போ இதில் இரநூத்தி நாற்பது கொடுத்தோம் அப்படின்னா சிக்கு வந்து நூறுன்னு போட்டுக்கிடலாம். இதை கேன்சல் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பன்னெண்டு பை அஞ்சு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. சரியா? அப்போ நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா சியோட மதிப்பு வந்து மூணுன்னு இருக்கு, ஏயோட மதிப்பு ரெண்டு, மறுபடியும் சியோட மதிப்பு வந்து பன்னிரெண்டு, பியோட மதிப்பு வந்து அஞ்சு. அப்போ என்ன பண்ணலாம், நம்ம ரேஷியோ மொத்தத்தில் இதை சால்வ் பண்ண சால்வ் பண்ணிடலாம். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா இங்கே பாருங்க, ஏ சியோட மதிப்பு ரெண்டு இருக்கிறதுனால சி இங்கே சென்டரில் போட்டுக்கிட்டேன். அப்புறம் பி ஏயோட மதிப்பு வந்து ரெண்டு, சியோட மதிப்பு வந்து மூணு. அதாவது இந்த இந்த வேல்யூ எழுதியிருக்கேன் நான். அடுத்து பார்த்தீங்கன்னா சியோட மதிப்பு வந்து பன்னிரெண்டு, பியோட மதிப்பு வந்து அஞ்சு. நம்ம இங்கே மூணு போட்டுக்கிடலாம், இங்கே பன்னிரெண்டு போட்டுக்கிடலாம். இங்கே இருபத்தி நாலு பெருக்கும்போது இங்கே என்ன வரும் அப்படின்னா முப்பத்தி ஆறு, இங்கே பதினஞ்சுன்னு கிடைக்கும். அப்போ இங்கே எட்டு, இங்கே பன்னிரெண்டு, இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு அப்படிங்கிறது கிடைக்குது. சரியா? அப்போ இதுதான் முதலீடு செய்யப்பட்டுள்ள தொகை. அதாவது ஏக்கு எட்டு மடங்கும், சிக்கு வந்து பன்னிரெண்டு மடங்கும், பிக்கு வந்து அஞ்சு மடங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா இதுல இருந்து இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஏங்கிற அமௌண்ட்லேருந்து எத்தனை சதவீதம் அப்படின்னா பத்து சதவீதம் சொல்லியிருக்காங்க. பிங்கிற அமௌண்ட்லேருந்து பன்னிரெண்டு சதவீத வட்டி, சிங்கிற அமௌண்ட்லேருந்து பதினஞ்சு சதவீத வட்டி, இதெல்லாம் கூட்டும்போது மூவாயிரத்தி இரநூறுவான்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா இதுதான் தொகைன்னு நம்ம சொல்கிறோம். அப்போ இதுல இருந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா வட்டியை கூட்டிக்கிடலாம். அப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இது எண்பது ரூபா, நூற்றி இருபது ரூபா, ஐம்பது ரூபான்னு நான் எடுத்துக்கிட்டேன். இது எடுக்கும்போது அப்போ எண்பது ரூபால முதல்ல வந்து எத்தனை சதவீத வட்டி கொடுத்துருக்காங்கன்னா பத்து சதவீதம் வட்டி கொடுத்துருக்காங்களா? இப்போ பத்து சதவீத வட்டி அப்படிங்கும்போது எட்டு ரூபா அப்படிங்கிறது வட்டி கிடைச்சிருக்கும். இந்த வட்டி ப்ளஸ்ஸு நூற்றி இருபது ரூபால எத்தனை சதவீதம் வட்டி கொடுக்குறாங்கன்னா பன்னிரெண்டு சதவீதம். அப்போ பன்னிரெண்டு சதவீதம் அப்படின்னு பார்க்கும்போது பத்து சதவீதம் பன்னெண்டு, இங்கே பதினெட்டு ரூபா அப்படிங்கிறது கிடைக்கும். ப்ளஸ்ஸு அடுத்து மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா சாரி பிக்கு வந்து பன்னிரெண்டு சதவீதம், இதுதான் பி, இது வந்து சி. அப்போ பிக்கு பன்னிரெண்டு சதவீதம் பார்க்கும்போது ஆறு ரூபா அப்படிங்கிறது கிடைக்குது. இதில் பதின இதில் வந்து சிங்கிற இதில் வந்து பதினஞ்சு சதவீதம் பார்க்கும்போது இது வந்து பன்னிரெண்டு சதவீதம் பதினெட்டு ரூபா அப்படிங்கிறது கிடைக்குது. அப்போ இதெல்லாம் கூட்டும் போது நம்மளுக்கு முப்பத்தி ரெண்டு ரூபா வட்டி கிடைக்குது. அப்போ முப்பத்தி ரெண்டு ரூபாய் தான் கணக்கில் மூவாயிரத்தி இரநூறுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்மளுக்கு எத்தனை பங்கு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா பியோட மடங்கு வேணும், பியோட தொகை வேணும் அப்படின்னா பி வந்து நம்ம எவ்வளோ ரூபா எடுத்துருக்கோம்னா ஐம்பது பங்குன்னு எடுத்திருக்கோம். அப்போ முப்பத்தி ரெண்டு பங்கு மூவாயிரத்தி இரநூறு அப்படின்னா ஐம்பது பங்கு கண்டுபிடிச்சுன்னா ஆன்சர் கிடைச்சிடும். அப்போ ஒரு பங்கு வந்து நூறுரூவான்னு வருது, இன்ட்டு ஐம்பது பங்கு போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆன்சர் வந்து ஐயாயிரம் அப்படிங்கிறது கிடைக்கும்.